அந்த ஹூகு எங்க போச்சுன்னு தெரியலையே, டயர்ட் ஆகிட்டேன்.
அந்த கேட்ச் புடி.
அத கேட்ச் புடி.
ஏய், யாருப்பா அது?
ஓ, மன்னிச்சிடு.
பப்ளு டப்ளு.
உனக்கு ஒன்றும் ஆகலல்ல?
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
என்னாச்சு? ஏய், எழுந்துரு எழுந்துரு, இங்க பாரு.
எழுந்துரு எழுந்துரு.
யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஏ கவலைப்படாத, நாங்க யாரையும் சாப்பிட மாட்டோம். அதுவும் உன்ன மாதிரி கொழு கொழுன்னு இருக்க ஆந்தைகளை சாப்பிட மாட்டோம்.
என்ன, நான் ஒரு ஆந்தையா?
இருக்க எனர்ஜிய வெளிய எடுக்கிறோம். டிரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சாச்சு.
நான் நிஜமாவே ஹேண்ட்ஸம் தான், அறிவாளியும் தான். மிஸ்டர் பீட்,
என்னன்னு சொல்லுங்க மாஸ்டர்.
இத பிடி, போய் அந்த ஆந்தையோட திறமைகளை எடுத்துட்டு வா.
மாஸ்டர், நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கலெக்டர் நாம தொடங்கும்போது நாம ஏன் பாதிக்கப்படல?
ஆ? ஏன்னா இது மனுஷங்க கிட்ட வேலை செய்யாது. அது மட்டும் இல்லாம ஒன்னையும் பாதிக்காத அளவுக்கு ப்ரோக்ராம் பண்ணிருக்கேன்.
அப்புறம் மாஸ்டர், ஒரே நேரத்துல ரெண்டு மிருகங்களோட திறமைகளை எடுக்க முடியுமா?
கண்டிப்பா அது முடியாது. இதுல ஒரே நேரத்துல ஒரு திறமை மட்டும்தான் எடுக்க முடியும்.
வாவ், இந்த மாறு வேஷம் ரொம்ப அற்புதமா இருக்கே. இதை வச்சு ஹூஹுவோட திறமையை எடுத்துட்டு வந்துடுவேன். <laughs>
ஞாபகம் வச்சுக்கோ, அந்த கலெக்டரை ஒரு அஞ்சு நிமிஷமாவது அதை தொடணும்.
ஆ சரி. ஆ ஆமா, கரெக்டு. நான் ஆந்தை தான், குட்டி ஆந்தை.
உன்னை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
நான் இப்பதான் இங்க வந்தேன். இந்த ஊஹுவோட திறமைகள்லாம் எடுத்துட்டு போறதுக்காக வந்தேன். இல்லை இல்லை, அது வந்து அதுகிட்ட பறக்க கத்துக்க.
உன்னால பறக்க முடியாதா?
அது நான் எப்படி பறக்கணும்னு கத்துக்கவே இல்லை.
அடடோ பாவம்டா அண்ணா, ஏன்டா உன்னை இப்படி அழ வைக்கிற?
நான் ரொம்ப பாவம்.
தயவு செஞ்சு அழாத ப்ளீஸ். டேய் அண்ணா, உனக்கு உதவி செய்யணும்டா.
நிஜமாவா சொல்ற?
நல்ல விஷயம், நான் சொல்லிக் கொடுக்க ஆள் கிடைச்சிட்டாங்க. நான் சீக்கிரமாவே உனக்கு சொல்லிக் கொடுத்துறேன்.
மேட்ச் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சரி, அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே பாய், நான் இவனை பாத்துக்கிறேன். நம்ம அப்புறம் பார்க்கலாம். சரி, கத்துக்கிறதுக்கு முன்னாடி உன் பேர் என்னன்னு சொல்லு.
நான் மிஸ்டர், என்னோட பேரு மிஸ்டர் பார்க்கர்.
பார்க்கரா? உன் பேர் ரொம்ப அழகா இருக்கு.
உனக்காக ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன். இது உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
வாவ், எவ்வளவு பெரிய செரியா! ரொம்ப நல்லா இருக்கு.
இப்ப என்னோட வேலை முடிஞ்சிடும்.
வேண்டாம், உனக்கு பறக்க கத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த செடியை நான் உங்ககிட்ட இருந்து வாங்கிப்பேன், சரியா?
இதுக்கு மேல என்னால ஓட முடியாதுப்பா.
கமான் நண்பா, உன்னால முடியும். என் பின்னாடியே வா. ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு, சீக்கிரமா வா. இப்போ மேல குதி, அப்புறம் பறக்கலாம். உனக்கு ஒண்ணும் ஆகலையே? ஆமா, நீ ஏன் பறக்கல? ஆமா இல்ல, உனக்கு தான் பறக்கவே தெரியாதே. நண்பா, நீ குதிச்சுக்கிட்டே ரெக்கைய ஆட்டு பண்ணு, சீக்கிரம்.
இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது.
நண்பா, உன்னால பறக்க முடியுது.
ஆமா, எல்லாமே ஒன்னாலதான்.
ரொம்ப நல்ல விஷயம். நான் சொல்லி கொடுத்து நீ கத்துக்கிட்ட.
Thanks. இப்போ நான் தர்ற செரிய நீ வாங்கிக்குவியா?
இல்ல வேண்டாம்.
ஏன் முடியாது?
நான் உனக்கு இன்னும் கொஞ்சம் கத்து கொடுக்கணும். அப்பதான் உனக்கு நம்பிக்கை வரும், இன்னும் நல்லா பறக்கவும் முடியும்.
ஆனா எனக்கு தான் பறக்க தெரியுமே.
உன்னோட ஆசிரியரா உனக்கு இன்னும் நிறைய கத்து கொடுக்க வேண்டியிருக்கு. அடுத்த பாடத்துக்கு போலாமா? பேலன்ஸ் பண்றது ரொம்ப முக்கியம். ரெக்கைகளை பலமாக்கணும். புயல் அடிச்சதுன்னா காத்தை எதிர்த்து நீ பறக்கணும்ல. கொஞ்சம் அப்படியே இரு நண்பா, இத வந்துடுற.
வேணாம் வேணாம், சொன்னா கேளு. என்னால இதுக்கு மேல முடியாது. இந்த செரிய வாங்கிக்கோ. நான் தான் எல்லா டெஸ்ட்லயும் பாஸ் ஆயிட்டேனே.
என்ன முடியல?
ஏன்?
பட்ட படிப்பை முடிச்சதுக்காக பார்ட்டி வைக்கணும்.
என்ன பட்ட படிப்பா?
ஆமா, அந்த பார்ட்டில இந்த கிஃப்டை எனக்கு கொடு, அப்ப உனக்கு சந்தோஷமா இருக்கும். பாத்தியா, சந்தோஷத்துல குதிக்கிற. எனக்கும் அப்படிதான் இருக்கு. அந்த விழாவுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு இப்ப ரொம்ப பெருமையா இருக்குமே. ஆ, அச்சோ, நான் மறந்தே போயிட்டேன். என் நண்பர்களை நான் இதுக்கு கூப்பிடணும்.
எப்படியாவது இவளோட திறமையை எடுக்கணுமே.
ரொம்ப நல்ல விஷயம்.
மிஸ்டர் பார்க்கரோட பட்டப்படிப்பு விழாவை தொடங்கலாம். தயாரா இருக்கீங்களா?
அவன் நல்லா பறக்குறான்.
அட, நல்லா பறக்குறானே பார்க்கர்.
பார்க்கர்.
பார்க்கர்,
ஆ?
எது தப்பாயிடுச்சு?
ஓ நோ,
நண்பா, நண்பா,
ஹேய் பாத்து.
நண்பா,
பார்க்கர்.
ஹேய்,
நண்பா, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
ஓ,
நான் சும்மா விளையாண்டேன்.
நாங்க ரொம்ப பயந்து போயிட்டோம்.
நீ கலக்கிட்ட பார்க்கர், ரொம்ப நல்லா பண்ண.
கலக்கிட்ட பார்க்கர், நீ நல்லா பண்ண.
எல்லா பாராட்டும் என் டீச்சரை தான் சாரும். இந்தா உன்னுடைய கிஃப்ட்டு,
என்ன சரியா?
பார்க்கர், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
வாங்கிக்கோ.
நம்ம இத ஷேர் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சுவையா இருக்கும் போல.
அஞ்சு நாலு மூணு ரெண்டு
தம்பி கொஞ்சம் இருடா, அது ஊஹுவோடது.
ஒன்று. வேலை முடிஞ்சது.
கடைசியா எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் சாதிச்சிட்டேன்.
அவன் ஏன் ரொம்ப வினோதமா நடந்துக்கிறான்?
ஊகுவோட பறக்கிற திறமைய நான் எடுத்துட்டேன்னு மாஸ்டர் தெரிஞ்சுக்கிட்டான்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
மாஸ்டரா?
ஆஹா. ஹே.
ஓஹோ, உன்னால பறக்க முடியுதா?
என்னுடைய கலெக்டர் கீழே விழ போதே.
பறக்க முடியல, பறக்க முடியல.
நல்ல வேளை ஒண்ணு நான் புடிச்சிட்டேன்.
நண்பா, என்னால ஏன் பறக்க முடியல?
எல்லாம் இவனாலதான். மிஸ்டர் பீட், ஒழுங்கா அதை கொடுத்துரு. சொன்னது கேட்டுச்சுல்ல? ஹேய் மிஸ்டர் பீட்,
ஒழுங்கா என் திறமைகளை திருப்பி கொடுத்துடு.
போய் கனவு காண.
பறக்கிற ட்ரைனிங்.
டேய் ஓடாத, நில்லு.
ஏய் ஊஹு, நில்லு. நீ என்ன பண்ண போற? ஊஹு, டேய் அண்ணா, ஊஹு புடி.
ஒழுங்கா விட்டுடு, அது என்னோடது.
பார்க்கர், ஒழுங்கா என் திறமையை திருப்பி கொடுத்துடு.
நான் மிஸ்டர் பீட், பார்க்கர் இல்ல. என்னோட கலெக்டர்.
அட கடவுளே,
என்கிட்ட அதை கொடுத்துரு.
ஓஹோ,
இல்ல, என்கிட்ட இருந்து போ. இது ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது?
ஓஹோ ஓஹோ.
என் திறமை எனக்கு திரும்பவும் கிடைச்சிடுச்சு. என்னால பறக்க முடியுது. பார்க்கர், பார்க்கர், உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
என்ன மிஸ்டர் பீட்னு கூப்பிட.
ஓஹோ, டேய் அடுத்த முறை மாட்டுடா.
அவனை விடாத,
எஸ்கேப் ஆயிட்டான்.
ஊகுவால மறுபடியும் பறக்க முடியுது.
கலெக்டர். ஓ, அப்படின்னா அந்த பட்டன் மட்டும் இல்ல, கலெக்டரை உடைச்சா கூட திறமை திரும்பவும் வருது. அவனை கவனிச்சுக்கலாம்.
ஆனா நண்பர்களே, பார்க்கர் என்னுடைய மாணவன், நண்பனும் கூட.
ஏய் ஊஹு, அவன் பார்க்கர் இல்ல, அவன் பேரு மிஸ்டர் பீட்.
மிஸ்டர் பீட்டும் என்னோட மாணவன் தான்.
சரி, இப்ப அது முக்கியம் இல்ல. நாம எல்லா மிருகங்களையும் எச்சரிக்கை பண்ணி ஆகணும்.
ஆ, என்ன நாம மறுபடியும் தோத்துட்டோமே. அடுத்த வாட்டி கண்டிப்பா நாம தோக்கவே மாட்டோம். <laughs> ஓ, எல்லாம் உன்னாலதான்.
லலலலலலலலலலா.
சோம்பேறி, அடுத்த வாட்டியாவது ஒழுங்கா வேலை செய்யு.
மாஸ்டர் ஏன் என்ன அடிக்கடி திட்டிக்கிட்டே இருக்காரோ தெரியல.
ஆசிரியர்கள் ஸ்ட்ரிக்டா இருந்தாதான் மாணவர்கள் திறமையானவர்களாக முடியும்.
மாஸ்டர் மாஸ்டர் thank you. எனக்கு எப்பவும் உதவி செய்றீங்க, நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குறீங்க, thank you.
ஆ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
மாஸ்டர், நீங்க எப்ப வேணாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கலாம்.